ஓம் நம சென்னை யாத்ரா டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸ் நடத்தக்கூடிய முக்திநாத் சிறப்பு யாத்திரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முக்திநாத் செல்லக்கூடிய சிறப்பு யாத்திரை முக்திநாத் பசுபதிநாத் மணக்கணம் மணக்கணமா தேவி நேபாள் மற்றும் திவ்ய தேசங்களில் சில அவற்றை அடங்கிய ஒரு சிறப்பு சுற்றுலா இந்த யாத்திரையானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மூன்று பேட்ச் நடத்த திட்டமிடப்பட்டது முதல் பேட்ச் ஏப்ரல் இருபதாம் தேதி ரெண்டாவது பேட்ச் மே பதினெட்டாம் தேதி மூன்றாவது பேட்ச் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ஒவ்வொரு பேட்சும் பதினைந்து நாட்கள் கொண்டது இருபது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பேட்ச் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாவது பேட்ச் இருபத்தெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மூன்றாவது பேட்ச் நாம் ஏற்கனவே முக்திநாத் யாத்திரை பல யாத்திரைகள் நாம் ஏற்கனவே போயிட்டு வந்துட்டு இருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இதே போல தான் மூணு யாத்திரை வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிருக்கோம் இந்த யாத்திரையில் நாம் பயணம் செய்யக்கூடிய வழித்தடங்கள் இடங்கள் என்னென்ன இப்ப பார்க்கலாம் முதல்ல மதுரா மதுராவில் போயிட்டு கிருஷ்ண ஜென்ம பூமி கிருஷ்ணரை அவதாரம் செய்த அந்த கோயிலை அந்த பூமியில் போயிட்டு அவரை தரிசனம் பண்ணுறோம் அங்கிருந்து புறப்பட்டு அயோத்திக்கு போயிட்டு ராம ஜென்ம பூமி ராமர் அவதரித்த குழந்தை ராமர் அயோத்தியில் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு சரைய நதியில் புனித நீராடிட்டு அங்கே இருக்கக்கூடிய அயோத்தியில் இருக்கக்கூடிய மடங்கள் ராமர் மடங்கள்லாம் பார்த்துட்டு படா ஆஞ்சநேயர் அயோத்தியில் ஒரு நாள் சுற்றுலா டைம் சரியாக இருக்கும் அங்கே பார்க்க வேண்டிய இடங்கள் நிறைய இருக்குது அதையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வரக்கூடிய வழியில் நைனி சாரண்யம் நூற்றி எட்டு திவ்ய தேச பெருமாள் திருக்கோயிலில் ஒன்று நைனி சாரண்யம் பெருமாள் அவரை தரிசனம் பண்ணிவிட்டு கோமதி நதி மற்றும் சக்கர தீர்த்தத்தில் புனித நீராற்றம் ஸ்ரீ லலிதா வந்தியை தரிசனம் பண்ணுறோம் நாம் முக்திநாத் யாத்திரை சென்றாலும் அது சம்பந்தமாக உலக பெற்ற ஒரு பெரிய திவ்ய தரிசனங்களை சேர்த்து தரிசனம் பண்ணுறது நமது வழக்கம் அது போல தான் நம்ம இந்த வருஷம் இந்த பெருமாள் கோயிலெல்லாம் நம்ம பார்த்துட்டு போகிறோம் பிறகு ஆக்ராவில் உலக புகழ்பெற்ற தாஜ்மஹால் அவரை தாஜ்மஹாலை பார்க்குறோம் கோகுலம் கிருஷ்ணர் வளர்ந்த இடம் அது வந்து ஒரு பிரேம் மந்திர் அவர் வந்து கோபியர் கூட கொஞ்சி விளையாடி ஆடிய ஒரு இடம் வந்து இந்த இடம் அந்த பிருந்தாவனத்தில் பார்த்து கிருஷ்ணரை தரிசனம் பண்றோம் கோகுல கிருஷ்ணரை தரிசனம் பண்றோம் அங்கிருந்து முக்திநாத் முக்திநாத் நேபாள் நாட்டில் அமைந்துள்ள நூற்றி எட்டு திவ்ய தேச வைணவ ஸ்தலங்களில் ஒன்றான அருள்மிகு முக்திநாத பெருமாளை தரிசனம் செய்வதற்காக நாம் அங்கிருந்து புறப்படுறோம் காட்மாண்டில் அமைந்துள்ள காட்மாண்ட் என்றது நேபாள இருக்கக்கூடிய இடம் அங்கு இருக்கக்கூடிய அருள்மிகு பசுபதிநாதர் தரிசனம் இது ஒரு ஜோதிர் லிங்கங்களில் ஒன்று நம்ம இந்தியாவுல இல்ல வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஜோதிர்லிங்கங்களில் நேபாளில் இருக்கக்கூடிய பசுபதிநாத்ன்றது ஒரு உலக புகழ் மிக பெரிய வசதியான ஒரு கோயில் இது அந்த கோயில் பார்க்கறது வந்து ஒரு கண்கொள்ள பார்க்கறதுக்கே ஒரு நாள் ஆகும் எல்லாத்தையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிங்கன்னா ஒரு நாள் ஆகும் இருந்தாலும் நம்ம ஒரு முக்கிய இடங்களை தான் நம்ம பார்க்குறோம் அந்த பசுபதிநாதர் தரிசனம் பண்ணுறோம் வரக்கூடிய வழியில் மலை மீது அமைந்துள்ள மணக்கணமா தேவி அவங்களும் ரோப்கார் மூலமாக நடுவில் வந்து ஒரு நதி போகுது ரிவர் அதனால் இந்த இடத்துல இருந்து மலையிலேருந்து மலை ஏறி இன்னொரு மலை ஏறி மூணாவது மலையோ நாலாவது மலையிலும் இருக்கக்கூடிய அந்த மணக்கணம்மா தேவியை போயிட்டு பார்க்குறோம் நம்ம ஊர்லலாம் எப்படி காளி மாரியாத்தா இது போல் விசேஷமோ இங்கே வந்து எந்த ஒரு நிகழ்ச்சி காது குத்துறதுலேருந்து கல்யாணம் பண்ணுறதுலேருந்து வேண்டுதல் ஆட்டுறதுலேருந்து எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த தேவி தான் வந்து முக்கியமானவங்களாக இருக்காங்க இவங்களை வழிபட்டு தான் இவங்க எல்லா வேலையும் செய்கிறாங்க அதனால் பார்த்தீங்கன்னா நேபாள ஒரு முக்கியமான கடவுளாக வந்து இந்த தேவி இருக்காங்க இவங்க பார்வதி தேவியுடைய ஒரு அம்சம் இவங்கள வந்து பார்த்து தரிசனம் பண்ணிட்டு நாம் அருள் பெற்றுட்டு அதன் பிறகு அங்கிருந்து போக்ரா நகரத்து போக்ரா என்றது பார்த்தீங்கன்னா ஒரு காட்மாண்டு போல் ஒரு பெரிய நகரம் ரெண்டாவது பெரிய நகரம் வந்து நேபாளில் அந்த போக்ராவுக்கு போயிட்டு அங்கே தங்கி ஏன்னா ஒரு சுற்றி மலை இருக்கக்கூடிய இடம் ஒரு சமவெளியான ஒரு இடம் இதெல்லாம் பார்க்குறதுக்குன்னா ஒரு பார்க்குறதே ஒரு அதிசயம் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் அந்த ஒரு இயற்கை சூழல் இருந்த இடத்துல அந்த போக்ராவில் போயிட்டு அங்கே தங்குற போக்ராவில் பார்க்கக்கூடிய இடங்கள் நிறைய இருக்குது அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா டால் வராகி அம்மன் கோயில் இது வந்து ஒரு பெரிய ஏரி ஏரின்னு சொல்கிறாங்க ஏன்னா சுற்றி மலை இருக்குது நடுவில் தண்ணி தேங்கி இருக்கிறதால அது ஏரின்னு சொல்கிறாங்க நடுவில் இந்த வராகி அம்மன் இருக்காங்க டால் வராகி அவங்க பேர் பிந்து பாஷினின்னு சொல்லிட்டு ஒரு அம்மன் இருக்காங்க இவங்க ஒரு சின்ன குன்று மாதிரி இருக்கக்கூடிய மலை மேலே இருக்காங்க இவங்க பார்வதி தேவியுடைய அவதாரம் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கல்யாணம் நிறைய மேரேஜஸ்லாம் பெரும்பாலும் இந்த கோயிலில் இவங்க நிறைய பண்ணுறாங்க அதனால் அந்த பிந்து பாஷினி அம்மன் சக்தி வாய்ந்த அம்மன் சொல்கிறாங்க அவங்களையும் பார்த்துட்டு ஒரு குகையில் அமைந்திருக்கு குப்தேஸ்வரர் போனால் அந்த தண்ணி குகையில் பார்த்தீங்கன்னா பால்ஸ் வர்ற மாதிரியே வந்துட்டே இருக்கும் ஒரு இருட்டாக இருக்கிற இடத்துல போகிறோம் படி இறங்கி இறங்கி போனோம்னா தண்ணி ஊற்று பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு அது ஒரு அது பார்க்கும்போது தான் உங்களுக்கு அதனுடைய ரசனை புரியும் அதனால் அந்த குப்தேஸ்வரை குப்தேஸ்வரரை தரிசனம் பண்ணுறோம் அதன் பிறகு காலேஸ்வர் திருக்கோயில் இது போகிற வழியில் இந்த போக்ராவிலிருந்து முக்திநாத் போகிற வழியில் நடுவில் காளேஸ்வர்னு ஒரு இடம் இருக்குது அங்கே ஒரு ஈஸ்வரன் இருக்கார் அந்த ஏரியாவில் அவர் வந்து சக்தி வாய்ந்த நபராக இருக்கார் அந்த காலேஸ்வரை தரிசனம் பண்ணிட்டு அங்கே பக்கத்துலேயே ஜல நாராயணன் மறுபடியும் ஒரு நாராயணன் அந்த கோயிலெலாம் அந்த கேம்பில் கேம்பஸில் இருக்குது அவங்களே எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு நேராக போய்ட்டு முக்திநாத் அடிவாரத்தில் தங்குறோம் அங்கிருந்து புறப்பட்டு முக்திநாத் பெருமாளை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம ஏழு ஏழு ஜென்மத்தில் செய்த புண்ணியம்தான் வந்து முக்திநாத பெருமாளை தரிசனம் பண்ணுறோம் பாவகுண்டம் குண்டம் ரெண்டு நீராடி பாவகுண்டத்தில் பாவங்களை தொலைக்கிறோம் உப்பு தண்ணி அது உப்பு கறிக்கும் புண்ணிய குண்டம் நல்லா தித்திப்பாக இருக்குது இளநீர் மாதிரி அந்த புண்ணிய குண்டத்தில் நம்ம நீராடி கடவுள்கிட்ட இருந்து பெறக்கூடிய புண்ணியங்களை பெற்று வர்றதா சொல்கிறாங்க அது முடிஞ்ச பிறகு முக்திநாத பெருமாளை தரிசனம் பண்ணுறோம் தரிசனம் பண்ணிட்டு அது ஒரு கண்கொள்ளா காட்சி அவ்வளோ உயரமான இடத்துல சுற்றி இருக்கக்கூடிய பனி படர்ந்த இடம் ஜில் ஜில் ஜில்னு இருக்கக்கூடிய இடத்துல ஒரு ஸ்வட்டர்லாம் போட்டுட்டு இருக்கக்கூடிய இடத்துல அந்த ஐஸ் வாட்டரில் மூழ்கி எழுந்து இது ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சி தான் உலகத்தில் எங்கேயுமே இது போல் நிகழ்ச்சி கிடைக்காது இது ஒரு ஆனந்தமான நிகழ்ச்சின்னு சொல்லலாம் பார்த்துட்டு அந்த முக்திநாதரை தரிசனம் பண்ணிவிட்டு அந்த மன நிறைவோட பக்கத்திலே ஒரு புத்தர் செல வச்சிருக்காங்க அது ஓப்பனாக தான் இருக்கும் அவர் புத்தரையும் பார்த்துட்டு அவரையும் தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம மறுபடியும் திரும்பி வந்து போக்ராவிலேயே வந்து தங்கிடுறோம் அங்கிருந்து திரும்பி வரும் போது புனித காசி காசிக்கு வரும் காசியில் அமைந்துள்ள காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணுறோம் கங்கையில் புனித நீராடுதல் அன்னபுரணி தாயார் விஸ்வநாதர் விசாலாட்சி கால பைரவர் இவங்கெல்லாம் தரிசனம் பண்ணுறோம் கங்கா ஆரத்தியை பார்க்குறோம் காசின்னா அடிக்கடி நம்ம வருஷத்துக்கு பத்து கிட்ட போகிறோம் நாலஞ்சு தடவை இல்லை இருந்து பத்து தடவை எல்லாம் டைம் கிடைக்கிறத பொறுத்து அப்போ நம்ம இதெல்லாம் வந்து ரெகுலராக பண்ணுறது தான் இது அதனால் வந்து காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணிவிட்டு இந்த யாத்திரையில் மன நிறைவோடு ஏன்னா எவ்வளவோ டூர் போகிறோம் இருந்தாலும் இந்த ஒரு யாத்திரையில் பாருங்கள் அயோத்தியில் ராமரை பார்க்குறோம் மதுராவில் கிருஷ்ணரை பார்க்குறோம் பிருந்தாவனத்தில் கோகுல கிருஷ்ணரை பார்க்குறோம் இதெல்லாம் பார்த்துட்டு முக்திநாத் பசுபதிநாத் இவர் வந்து நேபாளில் இருக்கக்கூடிய பசுபதி இதெல்லாம் ஒரு கனவு தான் இவங்கெல்லாம் பார்க்குறது பசுபதிநாதரை பார்க்குறோம் முக்திநாத பெருமாளை பார்க்குறோம் அதே டைமில் மணக்கணமாதேவி எவ்வளோ ஆன்மீக தரிசனம் பாருங்கள் இவங்க எல்லோரையும் பார்த்துட்டு அதன் பிறகு காசி விஸ்வநாதனையும் தரிசனம் பண்றோம் இது ஒரு பெரிய புண்ணியம் பெரிய பாக்கியம்னு கூட சொல்லலாம் இந்த யாத்திரையில கலந்துக்கிறது இறைவனை வழிபாடு செய்வது ஒரு பெரிய பாக்கியம் இந்த பிறவியில் செய்த ஒரு புண்ணியம்னு கூட சொல்லலாம் இந்த யாத்திரை இருபது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பேட்சும் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இரண்டாவது பேட்ச்சும் இருபத்தெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மூன்றாவது பேட்சும் நடைபெறவுள்ளது ஒவ்வொரு பேட்சும் பதினைந்து நாட்கள் கொண்டது இந்த யாத்திரையில் பங்கு கொள்ளக்கூடிய ஆன்மீக பெருமக்கள் முன்கூட்டியே திட்டமிட்டு தங்கள் சீட்டுகளை புக்கிங் செய்து அட்வான்ஸ் புக்கிங் செய்து பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் இது ஒரு ஆன்மீக சுற்றுலா வருட சுற்றுலா அனுபவம் மற்றும் பயணம் உணவு நிகழ்பாத்தர் பாதுகாப்பான தங்களுடம் மருத்துவ வசதி ஏற்பாடு முதியோர் மற்றும் பெண்கள் நலன் மற்றும் பாதுகாப்பு தமிழ்கேடு தரிசனம் செய்ய உதவி மார்க்கெட் பர்ச்சேஸ் உதவி இந்த ஆன்மீக குழந்த சுற்றுலா ரயில் மூலம் செல்வதால் ரயில் முன்பதிவு நூற்று இருபது நாட்களுக்கு முன் செய்ய வேண்டியுள்ளது எனவே சுற்றுலா வர விரும்புபவர்கள் சரியான காலத்தில் முன் பணம் செலுத்தி தங்கள் இருக்கையில் புக் செய்து கொள்ளலாம் இந்த யாத்திரையில் நாம் ரயில் மற்றும் பஸ் மூலம் பயணம் செய்ய வேண்டியிருக்கும் மேலும் விவரங்கள் தேவைப்பட்டால் உள்ள தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு விபரங்களை பெற்றுக் கொள்ளலாம் இந்த பயணத்தின் மூலமாக எல்லா வளமும் பெற்று வாழ் வாங்க வாழ என்பதுமான் ஈசன் திருவருள் கிட்டும் என்பது உறுதி